ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செமையான சூப்பரான இறால் குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, அவ்வளோதான். இப்போது நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம் எல்லாமே, சோம்பு இருந்தால் சோம்பும் போட்டுக்கோங்க. எல்லாமே போட்டு நம்ம தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கணும். இது ஈஸியாக வதங்கிறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்குனா இன்னும் நல்லா ஈஸியாக வதங்கிடும். அதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். இதுக்கு கொஞ்சம் கூட தண்ணி இப்போ சேர்க்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகணும். மிளகாத்தூள் எல்லாமே போட்டு நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கணும். அது நல்லா ஒரு எண்ணெயை விடுற ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சமாக கொதிக்க விடலாம். அதுக்குள்ளே அதுக்கு தேவை மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு இதை போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதில் மெயினாக இதை போட்டால் தான் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம வறுத்து வெங்காயம் தக்காளி போட்டு வறுத்து வச்சுருக்கிறோம்ல, அதிலோட வந்து இதையும் சேர்த்து இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் தான் நம்ம இறால் போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வைக்கணும். இறால் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து அந்த வேகிற அளவு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் கொதிச்சா போதும். உடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அது அந்த அளவுக்கு போதும். நிறைய கொதிச்சுதுன்னா இறால் ரொம்ப வெந்ததுன்னா லப்பர் மாதிரி இருக்கும். இறால் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் மட்டுமே இதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்படி நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும். இது இட்லி, தோசை, பூரி, நார்மலாக சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு நல்ல டிஷ்ஷில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். ஹாய்.